Vengaya vadagam அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம் கிடையாது, கருவடாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இதை எண்ணெயில் பொரித்து சாதத்தில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதுவும் கலந்த சாதத்துக்கு கேட்கவே வேண்டாம். ஆல்ரெடி Relax Recipes இல் vengaya vadagam நிறைய குவான்டிட்டி எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கோம். அதில் நிறைய பேர் கொஞ்சமாக பண்ணி காட்டுங்க அப்படின்னதுனால இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் குவான்டிட்டியில் vengaya vadagam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1.5 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் ருசியாக இருக்கும், பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம். 1.5 கிலோ சின்ன வெங்காயத்துக்கு 1/4 கிலோ அளவுக்கு உளுந்து, வெள்ளை உளுந்து, உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ மசாலாக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்க்கலாம். ஒரு 25 கிராம் மிளகாவத்தல், நீல மிளகாவத்தல், காஞ்ச மிளகாவத்தல் 25 கிராம். ஒரு பெரிய பூண்டை எடுத்து பல் பல்லாக ஆக்கி வச்சுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். அது போக கடுகு, கருவேப்பிலையெல்லாம் நம்ம சேர்த்துக்குவோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கடுகு, கருவேப்பிலையெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணையில் தான் சேர்க்கணும். முதல்ல வெங்காயத்தை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா ஊறிட்டு இதை நம்ம உளுந்து வடைக்கு அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். மிளகாத்தூள், பூண்டு, ஜீரகம், இதோட கல் உப்பையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடி உப்புனா டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். கல் உப்பு, காயப்பொடி, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் இதையும் சேர்த்து மிக்சியில் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கலந்துர வேண்டியதான். மாவு பாருங்கள் எந்த பதத்தில் இருக்குன்னு, இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளையாக சேர்த்துடலாம். வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது அப்படியே டேரெக்டாக சேர்க்காதீங்க, கையால் நல்லா உடச்சி விட்டு சேர்க்கணும். சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் மொத்த மொத்தமாக கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடச்சி சேர்க்கையில் தான் நல்லா வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு பெசை பிசைஞ்சு விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி அரைச்சி வச்சுருக்க மசாலா, கருவேப்பிலை எல்லாமே இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து கடுகு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். தனியும் கடுகு மட்டும் சேர்த்துக்கிட்டால் கூட போதும். இது எல்லாம் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதை முதல்ல வந்து நம்ம ஒரு கரண்டியை வச்சு 2 மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு ஆனால் இதை கையை வச்சு தான் நம்ம அழுத்தி பிசைய வேண்டியிருக்கும். அப்போ தான் வெங்காயம் உங்களுக்கு உளுந்தோடு சேர்த்து மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து வரும். முதல்ல இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வடகத்தை கையால் பிசைகிறதுக்கு முன்னாலேயும் உருட்டி வைக்கிறதுக்கு முன்னாலேயும் கையில் நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. ஏன்னா இது நல்லா கையெல்லாம் எரியும் பார்த்துக்கோங்க. அந்த வத்தல் பேஸ்ட் நம்ம சேர்த்துருக்கோம்ல, அது நல்லா எரிச்சல் கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி தடவிட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எரிச்சல் இருக்காது. நான் கையில் ஒரு க்ளவுஸ் போட்டுட்டு பிசைஞ்சு எடுக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு எக்ஸ்ட்ரா தேவைன்னா போட்டுக்கலாம். பொதுவாக வத்தல் வடகத்துக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக தான் போட்டுக்கணும். ஏன்னா நல்லா காஞ்ச பிறகு உப்பை தூக்கி கொடுத்துரும். அதனால் டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. கையில் தடவுறதுக்கு மட்டும்தான் எண்ணெய், இதில் நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம காய போட்டுடலாம், உருட்டி வச்சிடலாம். வழக்கமாக நம்ம வத்தல் போடுறதுக்கு வந்து துணியில் போடுவோம், பிளாஸ்டிக் ஷீட்டில் போடுவோம். அதே மாதிரி இதுக்கு போடக்கூடாதுங்க. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஓலைப்பாய் கிடச்சா இதை எடுத்துக்கோங்க. அது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு துணியில் கூட வச்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக தான் இருக்கும் வெங்காயம். மொத்தமாக இருக்கையில் அடியில் உங்களுக்கு காற்று போய் நல்லா காஞ்சு வரணும். இந்த ஓலைப்பாயாக இருந்தால் தான் அடியிலையும் உங்களுக்கு சூடு ஏறும். நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஊசி போன மாதிரி ஆகிடும். கையில் எண்ணெயை தடவிட்டு நம்ம உருட்டி எடுத்து வச்சிடலாம். உருட்டுறது அப்படின்னா நல்ல பால் மாதிரி நல்லா ஒன்று போல் ஷேப் பண்ணிலாம் உருட்ட வேண்டாங்க. கொஞ்சம் கொத்து கொதரமாக தான் இருக்கும். கொஞ்சம் மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் கிள்ளி வச்ச மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம துணியில் காய போடலாம். ஆனால் நீங்கள் துணியிலேருந்து எடுக்கிறதுக்கு திருப்பி தண்ணி தெளிக்க வேண்டியது இருக்கும். இது வந்து கொஞ்சம் தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும். இது நல்ல வெயிலில் தான் காயணும். 2 நாள் அப்படியே காயிட்டோம். இப்போ ரெண்டாவது நாள் எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருந்தது. நல்ல வெயில் இருந்ததுன்னு பார்த்துக்கோங்க. தன்னாலேயே அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். இது அந்தளவு ஒட்டலை. இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே திருப்பி திருப்பி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட் உங்கள்கிட்ட ஓலைப்பாய் கிடைக்கல, பிளாஸ்டிக் ஷீட்டில் தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா அன்றைக்கி மறுநாளே நீங்கள் அதை எடுத்து திருப்பி வச்சுடுங்க. அப்போ தான் அடியில் உங்களுக்கு நல்ல வெயில் படும். இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சு திருப்பி ஒரு 2லேருந்து 3 நாள் நல்ல வெயிலில் வச்சு எடுத்துடணும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டே போகாதுங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். மொத்தத்தில் 4 நாள் காஞ்சிருக்கு. எந்தளவு ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து தண்ணி படக்கூடாது, நம்ம காற்று போகாமல் பதப்படுத்தி வச்சுக்கணும். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடானாக்கில் நல்லா குறைஞ்ச தீயில வச்சுக்கோங்க. நம்ம வத்தல் வைக்கிற மாதிரி மீடியம் ஃப்ளேம் கூட வைக்கக்கூடாதுங்க. குறைஞ்ச தீயில வச்சு ஒரு 10 செகண்ட் பரட்டி விட்டு எடுத்துடலாம். ஏன்னா இது சட்டுன்னு எல்லாமே சின்ன வெங்காயம் இல்லையா, உடனே பொரிஞ்சிரும். உங்களுக்கு எப்படி உடனே மாறிட்டு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்ச பிறகு இன்னுமே கிறிஸ்பி ஆகிடும் உங்களுக்கு. அதனால் போட்டு 10 செகண்டில் எடுத்துடுங்க. இது எல்லா விதமான கலந்த சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இன்னும் நீங்கள் பருப்பு சாதம் இதுக்கெல்லாம் தாளிக்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.